நான் வீட்டில் பேசிக்கிறேன் விடு.
தலைவரே, கோரம்னா என்னன்னு கேட்குறீங்கல்ல, கோரம்னா வருகை பதிவேடு நோட்டில் கையெழுத்து வாங்கி 100க்கு மேலே அது quorum வந்து 500 பேருக்கு 50 பேர் இருக்கணும், 1000 பேருக்கு மேலே 100 பேர் இருக்கணும். 100 பேரோட வருகை பதிவேடு நோட்டில் கையெழுத்து இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து நடத்த முடியும். நீங்கள் எப்படி இப்போ 7 பேரை வச்சு நடத்தி முடிக்கிறீங்க?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, கையெழுத்து தானே உனக்கு தேவை. இந்த கோரம்லாம் எனக்கு தெரியாது, நான் படிக்கலை, எனக்கு இதெல்லாம் தேவையில்லாது. ஏதோ கவர்மெண்ட்ல ஒரு 3 தீர்மானம் கொடுக்குறாங்களா எழுதுவேன். எழுதுனியாம்மா? அதையும் சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க இவங்கெல்லாம் வந்து. 100 பேர் நாளைக்கு வேலை ஆளு எதுக்கு நான் வச்சிருக்கேன்? 100 நாள் வேலை நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன். 100 நாள் வேலை உட்கார வச்சு வேலை வாங்குறேன் நான். நான் என்ன வேலையை செய்ய சொல்றேன்? உங்களை ஏதாவது வேலை வாங்கியிருக்கேன் இன்ன வரைக்கும்? ஏதாவது குழி நோண்டு, குளம் எடு, தூர சுத்தம் பண்ணுன்னு நான் ஏதாவது சொல்றேன்? எதுவும் சொல்றது கிடையாது. இன்னும் ஒரு கையெழுத்து தானே போட போறீங்க உட்காந்து, அதெல்லாம் நான் வாங்கிக்கிறேன், எனக்கு தெரியும்.